ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று லாஸ்ட் video வில் சொன்ன மாதிரி கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் குலதெய்வ கோயில். வருஷம் வருஷம் என் பர்த்டே இங்கே தான் வருவோம். ஸோ இந்த டைம் வந்திருக்கோம். ஸோ கோயில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. வருஷம் வருஷம் என் பர்த்டே இங்கே தான் வருவோம். ஸோ இந்த டைம் வந்திருக்கோம். ஸோ கோயில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் வந்து மாதிரி காடு மாதிரி இந்த கோயில். ஸோ வந்து நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம். கோயிலெல்லாம் கட்டியிருக்கோம். காசு போட்டு எல்லாரும் காசு போட்டு கோயில் கட்டியிருக்கோம். ஒரு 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 வருஷம் ஜனவரி ஒன்றாம் தேதி வந்துடுவோம். மற்ற நாள் வருவோம், இதே நாள் வந்துடுவோம். ஸோ வந்து ஃபுல்லாக இது காடாக இருந்தது. இப்போ வந்து டெவலப் பண்ணியிருக்கோம் எல்லாரும் சேர்ந்து. ஸோ இதான் எங்கள் குலதெய்வ கோயில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய குளம் இருக்குது, காமிக்கிறேன்.
இந்த குளத்தை பார்க்கும்போதெல்லாம் சின்ன வயசில் குளித்த ஞாபகம் தான் வருது. ஒரு ஆலமரம் இருக்கும் பாருங்கள், அந்த ஆலமரத்துலேருந்து குதிப்போம் குளத்துக்குள்ளே. செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த குளம். மீன்லாம் அவ்வளோ மீன் இருக்கும் இங்கே. அந்த காலம்லாம் முடிஞ்சு போச்சுங்க, திருப்பி கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் சேனல் ஓனரு. கூட்டுறதுக்கு போய் விளக்கமாறு எடுத்துகிட்டு வர்றாரு. இங்கே வேலையிலே நாங்களே தான் செய்யணும் கோயிலுக்கு வந்தோம்னா. இதான் பேச்சியம்மன், எங்கள் குலதெய்வ கோயில். சார் என்ன பண்ணுறாருன்னு எங்களுக்கே தெரியல. அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தவருக்கு வெளில வந்தோடனே ஃப்ரீயாக இருக்குது போல். ரொம்ப சந்தோஷமாக அங்கேயும் இங்கேயும் போயிட்டு விளாண்டு வந்துட்டுருக்காரு. இதுதான் கோயில். இங்கே தான் சுத்தம் பண்ணி தான் இங்கே சாமி கும்பிடுவோம். ஒவ்வொரு தடவையும் வந்துடுவோம். அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு தடவையாவது வருவோம். இன்றைக்கி எங்கள் பர்த்டேனால வந்திருக்கோம். இது வந்து மதுரை வீரன். இதுவும் எங்களுக்கு குலதெய்வம் தான். ரெண்டு குலதெய்வம்.
ஸோ வந்து மனதுக்கு நிம்மதியாக இருக்கும். கோயிலுக்கு குலதெய்வ கோயிலுக்கு வந்தால் பிரச்சனைகள்லாம் பாதி பிரச்சனைகள் குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ நீங்களும் வந்து குலதெய்வ கோயிலுக்கு அடிக்கடி போனீங்கன்னா உங்கள் பிரச்சனைலாம் சரியாகும். ஸோ போங்க. கமெண்ட்டில் நீங்கள் குலதெய்வம் எந்த ஊர் எந்த குலதெய்வம் எல்லாமே நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா? video முழுசாக பாருங்கள். video பிடிச்சிருந்தா லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கோயிலுக்கு வந்திருக்கோம். இது இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கடைக்குட்டி சிங்கம் வருவார் பாருங்கள். இதுதான் நம்ம கடைக்குட்டி சிங்கம் குரு. விளக்கெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். விளக்கு வந்து அஞ்சு விளக்கு எடுத்து வச்சுட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூ பூ வந்து ஜென்ரலாக வாங்குறது தான் எல்லாருமே. ஸோ பூ வாங்கி வச்சுருக்கோம். பூ போட்டு சாமி கும்பிடுவோம். எல்லாமே ரெடியாக இருக்குது. விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட வேண்டியதான். சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். நீதாங்க பேச்சியம்மன், எங்களோட மூதாதையர் பேச்சியம்மன் குலதெய்வம். ஸோ சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம்.
இப்போ எடுக்கவா?
சாமி கும்பிட்டு கிளம்ப வேண்டியதான். உங்களுக்கும் நீங்களும் குலதெய்வம் கண்டிப்பாக போயிருப்பீங்க. அதை கமெண்டில் எந்த ஊர் எந்த குலதெய்வம்னு சொல்லி கமெண்ட்டில் போடுங்க, நான் பார்க்குறேன்.
குரு பட போய் கும்பிடு போ.
கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டோம்னா அவருக்கு பார்த்துப்பாங்க. குலதெய்வ கோயிலில் வந்து எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ணுவாங்க. எங்களை மாதிரி இன்னொரு குடும்பமும் சாமி கும்பிட வந்திருக்காங்க. ஸோ நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அவங்க சாமி கும்பிட்டு அடுத்து கிளம்புவாங்க.
பின்னாடி வைக்கிறேன். வா, எழுந்திரிச்சு வேணுமா?
இந்த நேரத்தில் எட்டு ரூபா குடு, இதை வை.
வா வா வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்து முடிச்சாச்சு, சாமி கும்பிட்டாச்சு.
Happy new year,
எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year.
happy new year, happy new year சொல்லு.
New Year. New Year.
சத்தமாக சொல்லுமோ.
Happy new year friends.
Happy New Year, friends.
happy. Like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இந்த video உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புகிறேன். ஸோ எல்லாருமே கோயிலுக்கு வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸோ இந்த video மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொண்டை கொஞ்சம் சரியில்லை, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் video போடுறேன் உங்களுக்கு, ஓகேவா?